ஒரு கட்சியை இவ்வளோ நாள் வலிக்க ஒரு கட்டமைச்சு கொண்டு போகிறது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட திடீர்னு ஒரு TVKன்னு வெளியே விஜயம் தொடர்ந்து வந்திருக்காப்புல. இது மக்கள் மத்திய குழப்பத்தை ஏற்படுத்தவே இல்லையா? கடந்த கால போராட்டமும் இவரோட போராட்டம் பார்க்கும்போது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு பார்த்தீங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஆங்கில சுருக்கம் TVK என்று வருகிறது. tamizhaga vetri kazhagam என்கிற விஜயினுடைய கட்சியினுக்கும் TVK என்கிற ஆங்கில சுருக்கம் வருகிறது. நாங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி TVK என்பதை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து 12 ஆண்டுகளும் ஆகிறது. நான் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து தேர்தல் ஆணையத்தினுடைய சின்னத்தை பெற்று தேர்தலிலே TVK என்கிற பெயரோடு போட்டியிட்டிருக்கிறேன். ஆதலால் இந்த TVK என்கிற ஆங்கில சுருக்கெழுத்து வருவது போன்ற பெயரை விஜய் கட்சிக்கு தருவதை இந்திய தேர்தல் ஆணையம், தலைமை தேர்தல் ஆணையர் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை என் கட்சியினுடைய மூத்த வழக்கறிஞர் குழு இந்திய தேர்தல் ஆணையத்திடமும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தமிழ்நாட்டு தேர்தல் தலைமை அலுவலரிடமும் கையளித்திருக்கிறோம். தேர்தல் ஆணையம் உரிய உத்தரவுகளை பிறப்பிக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்வியின் அடிப்படையில் TVK என்று இரண்டு கட்சிகள் செயல்பட்டால் எங்கள் கட்சி தொண்டர்கள் செய்கின்ற ஒரு தப்பு, அது விஜய் கட்சி தொண்டரா velmurugan கட்சி தொண்டரா என்கிற ஒரு குழப்பம் ஏற்படும். அதுபோன்று பத்திரிகை ஊடகங்களிலும் TVK என்று போடுகின்ற போது அது எந்த TVK குறிக்கும் என்பதில் ஒரு குழப்பம் ஏற்படும். ஆக தேர்தல் ஆணையத்தில் முதல் முதலில் பதிவு செய்யப்பட்டு தேர்தலை சந்தித்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய TVK தான் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இதற்கு 5 நீதிபதிகளை கொண்ட உச்சநீதிமன்ற நீதியரசருடைய அமர்வு தீர்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் தமிழ்நாட்டில் TVK என்று முதல் முதலில் பதிவு செய்தது. இதை ஏற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஒருவேளை மறுதளிக்கப்பட்டால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம். நன்றி.